Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க எம் உஷாராணி சாரீஸோட சம்மர் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா nighty, inskirt, blouse, tops, leggings, dupatta, Patiala, வேஸ்ட்னு சொல்லிட்டு எல்லா வகையான கலெக்ஷனும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மெயினாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க நைட்டி, பாவாடை, பிளவுஸு, வேஸ்ட்னு சொல்லிட்டு இந்த கலெக்ஷன் ஃபுல்லாக வான் சார் காட்டிருக்காங்க. நைட்டிலாம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபாயிலே நைட்டி இருக்குங்க. குழந்தைகள் கலெக்ஷன்லாம், அதாவது குழந்தைகள் முதல் பெரிய வரைக்கும் அனைவருக்குமே நைட்டி இருக்குது. குழந்தைகளுக்குலாம் அறுபத்தஞ்சு ரூபா, எண்பத்தஞ்சு ரூபான்னு நைட்டி இருக்குது. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ரூபா, நூற்றி இருபது, நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி நாற்பது, நூற்றம்பது, நூற்றி எண்பதுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லேயும் இருக்குங்க. சொல்ல போனால் ஈரோட்டில் ஒரு நைட்டி கடல்னாவை நம்ம உஷாராணி சாரீஸ் தான் பாருங்க. சும்மா கடல் மாதிரி நைட்டி கலெக்ஷனே தனியாக அடுக்கி வச்சிருக்காங்க, தனி ரேக்கு, தனி செக்ஷனாக. அது மட்டும் இல்லாமல் பாவாடைக்கு ஒரு தனி செக்ஷனாக பாருங்க. பாவாடெல்லாம் ஆறு பாட்டு, ஏழு பாட்டு, எட்டு பாட்டுன்னு சொல்லிட்டு எல்லா சைஸ்லையும் வச்சிருக்காங்க.
சைஸ்
எழுபத்தஞ்சு ரூபா, எண்பத்தஞ்சு ரூபா, தொண்ணூத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு பாவாடை எல்லாமே இருக்குங்க. பிளவுஸ்லாம் ஸ்டார்டிங் இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி மூணு ரூபாயிலும் ஸ்டார்ட் ஆகுது. அதனால வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்பு. சம்மர் சீசனால நிறைய இந்த ரகம் தான் விற்கும். அதனால வியாபாரிகளை உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க உஷாராணி சாரீஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வரமுடிய கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் அனுப்ப கிடையாது இருக்காங்க. மினிமம் ஒரு ஐயாயிரம் மேலே கலெக்ஷன் புக் பண்ணீங்கன்னா வீடு தேடி கொரியர் அனுப்பிடுவாங்க. ஆனால் நேரில் வந்து நிறைய கலெக்ஷன் பார்த்துருக்கலாம். அதனால உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் சார் அவங்க இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக காட்டுக்காரு. அவங்க ஷாப் வர டீட்டெயில் ஃபுல்லாக சொல்லியிருக்காரு. நாமளே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
நான் வணக்கம். ஈரோடு உஷாராணி சாரீஸ் சென்டர் நைட்டி கடைங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா முழுமையாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நைட்டி, பியூர் காட்டன் நைட்டி, சம்மருக்கு நைட்டி பார்க்குறோம் கலெக்ஷன்.
புது மாடல் நிறைய வந்திருக்காண்ணா.
புது மாடல் ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க.
ஓகேண்ணா
நைட்டி பார்த்துறோம், அடுத்தது இன்ஸ்கர்ட்டு பார்க்குறோம், அடுத்தது ப்ளவுஸ் பார்க்குறோம். படிப்படியாக பார்த்துடலாங்க.
ஓகேண்ணா.
அதாவது நம்ம கடை லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு வந்ததையுமே பிஎஸ் பார்க், ரவுண்டான இடம் பிஎஸ் பார்க் வருங்க சிக்னல். அங்கே வந்தீங்கன்னா எம்ஜிஆர் சிலை, அண்ணா சிலை, கலைஞர் சிலைகளாக இருக்கும். அதை ஒட்டியே வந்தீங்கன்னா ரைட் சைடில் வந்தீங்கன்னா கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனைன்னு போட்டிருக்கோம். அதுலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ஆறாவது கடையே உஷாராணி சாரி சென்டர் கடைங்க. சரிங்களா?
ஹோல்சேல் கடை தான்.
ஹோல்சேல் கடைங்க. எல் ஆனால் மினிமம் பத்தாயிரரூவா நான் பர்ச்சேஸ்.
மினிமம் பர்ச்சேஸ்ண்ணா ஆன்லைன் பண்ணுற மாதிரி தாண்ணா
ஆன்லைனில் இருந்தால் புது புது வியாபாரியாக இருந்தால் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஸ்டார்டிங் பண்ணலாம்.
சரிங்களா?
ஓகேண்ணா
இப்போ படிப்படியாமே எல்லாமே உங்களுக்கு ரேட்டோட கலெக்ஷன் காட்டுறேன், பொறுமையாக வீடியோ பாருங்கள்.
ஓகே ஓகேண்ணா
பார்த்துலாங்களா கலெக்ஷனு? நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது குட்டீஸ் நைட்டிங்கண்ணா.
ஓகேண்ணா
ஏன்னா ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் சைஸ் இருக்குங்க. அதாவது ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். இந்த ஒரு கட்டில் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு செட்டுக்கு ரெண்டு ரெண்டு நைட்டி வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
உங்களுக்கு ஐம்பது பீஸாக வேணால் அஞ்சு கட்டாக எடுத்துக்கலாங்க. இந்த ரேட்டு ரொம்ப விலை கம்மியாக தான் கொடுக்குறோம். வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ரேட்டு தரோம் காட்டன் நைட்டி.
வெறும் ரூபா ஸ்டார்டிங். ஓகேண்ணா
இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது வந்து அஞ்சாம் நம்பர், லாஸ்ட்டு சைஸ் காட்டுறேன்.
ஓகேண்ணா. அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தஞ்சு ரூபா பியூர் காட்டன் நைட்டி இது.
அறுபத்தஞ்சு நைட்டி நம்மகிட்ட இருக்கு.
ஆமாங்க.
ஓகேண்ணா
ஸ்டார்டிங் அது இந்த குழந்தைங்க நைட்டி நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க, அதே ப்ரொடக்ஷன் பண்ணலாமலைங்க, இதுக்கோசரம் நாங்கள் தனி கடைக்கு போவோமா அப்படின்னு ஒரு பேச்செல்லாம் வருது.
ஓகே.
அதனால அவங்களுக்கோசமே முக்கியத்துவம் கொடுத்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ஈரோட்லேயும் உங்கள் ஃபேக்ட்ரி இருக்காண்ணா?
ஆமாண்ணா, நம்ம ப்ரொடக்ஷன்லாம் நம்ம நாமளே தைக்கிறதாண்ணா.
நைட்டி இல்லை குழந்தைங்க நைட்டி.
பத்து வயசு குழந்தைக்கு நைட்டி.
ஓகேண்ணா
இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்டிங்ண்ணா.
ஓகேண்ணா
எல்லாமே நம்மகிட்ட வந்து காட்டன் நைட்டி தாங்கண்ணா. காட்டன்னா காட்டன் சொல்லிடுவோம், பனியன் கிளாத்னா பனியன் கிளாத்துன்னு சொல்லிடுவோம், மிக்சின்னா மிக்சின்னு சொல்லி கொடுத்துருவோம். நம்ம முழு நம்மளை முழுமையாக நம்பலாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து என்ன சொல்கிறோமோ அதுதான் வியாபாரம் பண்ணுவோம், மாற்றி கொடுத்து வியாபாரம் பண்ண மாட்டோம். சரிங்களா?
ஓகேண்ணா ஓகே.
இது வந்து எண்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா. எட்டுலேருந்து ஒரு பத்து வயசு வரைக்கும் போடலாங்க.
ஓகே.
சரிங்களா? பியூர் காட்டன் நைட்டி. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது கலர் வருங்க. ஒரு பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து டிசைன்ஸ் வருங்க.
எவ்வளோக்கு விற்கலாண்ணா வியாபாரிங்க?
ஆனால் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா நூற்றி இருபது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். ஏன்னா குழந்தைங்க நைட்டி வந்து மினிமம் லாபம் வச்சு தான் விற்க முடியும்.
ஓகேண்ணா.
பெரிய நைட்டி கண்ணுக்கு தெரியாத லாபம் வச்சு விற்கலாம். அந்த அளவுக்கு ப்ராஃபிட் இருக்குது.
ஓகே
ஒவ்வொன்றும் நான் படிப்படியாக சொல்லிடுறேன்.
ஓகே.
வந்து மிக்சிங்காக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஊருக்குள்ளே கொண்டு என்னால் விற்க முடியல அப்படின்னு சொல்கிற கஸ்டமர்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பன் நைட்டிங்க, கலர் போகாது, சாயம் போகாது, சுருங்காதுங்க.
இந்த நைட்டி
ஆமாங்க. சைஸும் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும். இதில் எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குங்க.
ரேட்டுண்ணா?
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபாங்க.
நூற்றி இருபது இந்த நைட்டியா?
ஆமாங்க.
பா சூப்பர்ண்ணா.
ஆச்சரியமாக இருக்குங்க. ஏன்னா நாமளே ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால ரேட் வந்து ரீசனபிள் ரேட்டுக்கே பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆச்சரியம் தான்.
மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் ஐயாயிரம் வந்து பத்தாயிரம் வரைக்கும் மினிமம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிறு சிறு வியாபாரியாக இருந்தாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ரீட்டைல் கஸ்டமர் கம்பல்சரி கால் பண்ணாதீங்க. ரொம்ப தயவுசெய்து தொந்தரவு கொடுக்குறீங்க. சேனல்லையும் நாங்கள் தெளிவாகவும் சொல்லிடுறோம், ரெண்டு கொடுங்க மூணு கொடுங்க போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லாதீங்க. மினிமம் ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுப்போம். சரி, வியாபாரிக்கு மட்டும் தான் இது.
வியாபாரிக்கு மட்டும்தான் அதுவும். ஓகேண்ணா.
இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து டிசைன்ஸ் வருங்க. கலர் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கலர் வரும்.
வெறும் நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
பா சூப்பர்ண்ணா.
பாருங்கள், டிசைன்ஸ்லாம் நல்லாயிருக்கும்.
இந்த ரேட்டுக்கு எங்கே கிடைக்காதுண்ணா.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நீங்கள் ஒரு பத்து கடை பார்த்துட்டு கடை நம்மகிட்ட கடைசியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
நைட்டிக்கு பேர் பண்ணது உஷாராணி தான்.
உஷாராணி சாரி செட் கிளாத் நைட்டிங்க.
ஓகேண்ணா. பனியன் கிளாத். ஓகேண்ணா.
இது எவ்வளோ ஃபேட்டாக இருந்தாலும் போட்டுக்கலாங்கண்ணா, லப்பர் மாதிரி இழுக்கும்.
நல் லைக்ரா மாதிரி
ஆமாங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி பதினஞ்சு ரூபாங்கண்ணா.
வெறும் நூற்றி பஞ்சு தான்.
நூற்றி பதினஞ்சு ரூபா. இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு டிசைன்ஸ் பக்கம் வருங்கண்ணா.
இதில் மட்டுங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போனாலும் எப்படி வந்து சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா ப்ராஃபிட் வச்சு விற்றாலும் கள்ளபுரி மாதிரி விற்றலாம்.
அருமையான லாபம்ண்ணா.
ம்.
அடுத்ததுங்க.
அடுத்து பார்த்தோம்னா நம்ம ப்ரோசி நைட்டி பார்க்குறோங்கன்னா டபுள் எக்ஸ்எல் நைட்டி.
ஓகே சூப்பர்ண்ணா.
இது அட்டகாசமாக இருக்கும். குவாலிட்டி, சாயம் போகாது, சுருங்காது, கேரண்டி.
ஓகே. கேரண்டி. இவ்வளோ கேரண்டி கட்டுறீங்கன்னா உங்கள் சொந்த இருப்புனால.
ஆமாண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸ் போடுறாங்கண்ணா.
ஓகே
எக்ஸ்எல் போடுறோம், டபுள் எக்ஸ்எல் போடுறோம்.
ஓகேண்ணா.
எக்ஸ்எல் எடுத்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா, டபுள் எக்ஸ்எல் எடுத்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. பிரில் நைட்டி இது.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
சைஸு நல்லா ரீசைஸாக இருக்கும். கலர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு பண்டலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டென் கலர் வரும், பத்து கலர்.
ஒரு பண்டிலுக்கும் இதில் பண்டில் பண்டில் எடுக்கிற மாதிரி இருக்காண்ணா?
ஆமாம். ஆனால் மேக்ஸிமம் பத்து பீஸுங்கிற பெருசு இல்லைண்ணா, ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா தானே ஆகுது.
ஆமாம், சொன்ன மாதிரி கம்மி தான்.
பா செப்பரேட்டாக அது மட்டும் வந்து எடுக்க மாட்டாங்க. எல்லாம் கலந்து ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ பெருசாக தெரியாது.
ஆமாம். சூப்பர்ண்ணா.
இது வந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாங்க டபுள் எக்ஸ்எல்.
ஆனால் நைட்டில் நல்லா லாபம் இருக்க மாட்டேங்கண்ணா.
ஆமாண்ணா. இதில் வந்து சரி சரி ப்ராஃபிட் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் தாராளமாக விற்கலாம்.
இதில் டெய்லி யூஸ்க்கு எடுத்துக்கோங்க.
ஆமாங்க. இது எக்ஸ்எல் வந்து நூற்றி நாற்பது ரூபா, டபுள் எக்ஸ்எல் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாங்க.
ஓகேண்ணா.
இது காட்டன் நைட்டி தானே, எல்லாமே காட்டன் தான். ஒவ்வொரு மாடலுக்கு ஒவ்வொன்று காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
இது எலாஸ்டிக் டைப்புங்கண்ணா,
ஓகேண்ணா. பிரிண்ட் அருமையாக இருக்குண்ணா.
அட்டகாசமாக இருக்குங்கண்ணா.
ஓகே
இதுலேயே எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குங்கண்ணா. சேம் ரேட்டு தான், நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சு.
ஓகேண்ணா. ஓகே
குவாலிட்டி நல்லா ஜெனிவாக இருக்குங்க. மார்க்கெட் ரேட்டும் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுல சைஸ் ஒரிஜினலாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இதுலேயே கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது டிசைன்ஸ் பக்கம் வரும்.
சூப்பர்ண்ணா.
ஒரு பண்டலுக்கு பத்து பீஸ் கலர்
ஓகேண்ணா.
பார்க்கறதுக்கோசரம் போடுறேங்க. சரிங்களா?
ஓகேண்ணா. கிராண்ட் லுக்காக இருக்குண்ணா.
ம்.
செம.
அடுத்து பார்த்து இது ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நூற்றி எண்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு.
Tie dye model.
ஆமாங்க, ஸ்ப்ரே டிசைன் மாதிரி இருக்கும், அட்டகாசமாக இருக்கும்.
சூப்பர். ஓகேண்ணா.
நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் வீடியோலேயே பார்க்குறீங்க, உங்களுக்கே தெரியும்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி எங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு டிபிலேயே அட்ரஸ்லேயும் இருக்குது.
ஓகேண்ணா.
சரிங்களா? வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். கலர் கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கலர் பக்கம் வருங்க. இந்த மாதிரி பவுச்சு கட்டு கட்டாக பண்டல் பண்டலாக செட்டாக வந்துருங்க.
இதில் ஓகே. சூப்பர்ண்ணா.
நீங்கள் ஐம்பதே எடுக்க வேண்டியதில்லை, ஒவ்வொரு ராகத்துக்கு பத்து பத்து எடுத்தீங்கன்னாவே ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
நூற்றி எண்பது ரூபாங்க, இரநூத்தி ஏழு ரூபா, இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு தாராளமாக வைக்கலாம். Pure cotton nighty.
Pure cotton.
ஆமாங்க, டபுள் கலர் நைட்டிங்க, கிறிஸ் நைட்டி.
சூப்பர். கிறிஸ்.
கிறிஸ் காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா கிறிஸ் நைட்டிங்க.
ஓகேண்ணா.
இந்த ஷோல்டருக்கு மட்டும் ஒரு சிங்கிள் கலர் வருங்க, உடம்பு பூரா ஒரு கலர் வரும்.
ஓகே. ஓகேண்ணா.
வித்து பாக்கெட்டோட வருங்க எல்லா நைட்டியுமே.
பாக்கெட்டோட.
ஆமாங்க, இதோட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா எக்ஸல் வந்து நூற்றி நாற்பது ரூபா, டபுள் எக்ஸல் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
சைஸுக்கு அஞ்சு ரூபா டிஃபர் ஆகுங்க.
சூப்பர். இது நல்லா போகக்கூடாது ஐட்டம் ஐட்டம் இதெல்லாம்
ஆனால் காட்டன் நைட்டி சம்மருக்குலாம் அட்டகாசமாக ஓடுங்கண்ணா, எத்தனை பேர் இருந்தாலும் விற்கும்.
விற்றுரும்.
ஆமாங்க, எங்களால் ப்ரொடக்ஷன் தான் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கஸ்டமர் இருக்கிறாங்க.
ஓ, அந்தளவுக்கு கஸ்டமர் இருக்காங்க ஏன்னா. ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா குஜ்லி நைட்டிங்கண்ணா.
குஜிலி
குஜ்லிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்ட் ஒர்க்கெலாம் வரும் உங்களுக்கு, பிரிண்டெல்லாம் போகாது.
இந்த ரேட்டுக்கு என்னைக்கு மவுசுண்ணா?
ஆமாண்ணா, கலம்கரி மாடல் அட்டகாசமாக இருக்கும், வித்து பாக்கெட்டோட வந்துடும்.
அப்பா அருமையாக இருக்குண்ணா.
இதில் ஃபஸ்ட் குவாலிட்டிங்க, யூனிவர் குவாலிட்டி.
ஓகேண்ணா.
இது வந்து நூற்றி எண்பது ரூபா வருங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி எலாஸ்டிக் இருக்குது, ஜிப் இருக்குது, ரெண்டு மாடல் இருக்குது.
ஓகேண்ணா. ஓகே.
இதில் வந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் தான் மென்ஷன் பண்ணுறோம். எக்ஸ்எல் வேணுன்னா போட்டுக்கலாம், எக்ஸ்எல் எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா டிஃபர் ஆகும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர்ஸ் வருங்க,
ஓ, கலர் கலராக.
அஞ்சு கலர் வருங்க பேட்டர்னு. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து பேட்டர்ன் வரும்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்ண்ணா ராஜ்வாடி.
அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜ்வாடி நைட்டிங்க, ஃபேன்சி டிசைன்லாம் வருதுல, கிளாத் அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே. ராஜ்வாடி சூப்பர்.
ஆமாங்க,
ஓ, செமண்ணா.
எப்படி இருக்குங்க கலரு?
ஃபுல்லாக சேரீ கலெக்ஷன் மாதிரி அழகாக அழகாக இருக்குதும்.
பாக்கெட்டோட வந்துடுங்க, பாக்கெட் வரும் வந்துடும்.
ஓ, பாக்கெட் வந்துடுது. அருமை.
எல்லா நைட்டியும் நம்மகிட்ட பாக்கெட் வரும்.
ஓகேண்ணா.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி, ஒன் நைன்ட்டி, பத்து ரூபா டிஃபர் ஆகும் சைஸுக்கு.
ஓகேண்ணா.
குவாலிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
சரிங்களா?
ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து கலர் பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, குவாலிட்டி பிடிக்கலன்னு சொல்ல முடியாது.
கிராண்டாக இருக்குது.
அந்தளவு குவாலிட்டி வந்து ஜெனிவாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஏன்னா ஒவ்வொரு ரகமும் பார்த்து பார்த்து தான் தயார் பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
எந்த மிஸ்டேக்கும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் பண்ணுறோம் எல்லாமே பிஸ்னஸ்.
சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் வந்து நூற்றி தொண்ணூறுரூவா, நூற்றி எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு பண்ணலாம். அசால்ட்டாக முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். அதெல்லாம் குவாலிட்டியே வந்து உங்களுக்கு விற்று கொடுத்துரும்.
ஓகேண்ணா.
மாடல் வருங்க.
Embroidery model.
ஆமாங்க, பெரிய டிஃப்ரெண்ட் வராது உங்களுக்கு.
ஓகே. ஓகேண்ணா.
இந்த எம்ப்ராய்டிங் மட்டும் ஒரு பத்து ரூபா டிஃப்ரெண்ட் வரும். இப்போ நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கலாம், ஒரு நூற்றம்பத்தஞ்சு ரூபா.
ஓ, பத்து ரூபா முன்ன பண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக பண்ணணுங்கோசரம் தான் எல்லா கலெக்ஷன் உங்களுக்கு மாற்றிட்டு இருக்கு.
ஓ, அப்பப்போ மாற்றிருவீங்க ஏண்ணா?
ஆமாங்க, டிசைன்ஸ்லாம் மாற்றிட்டே இருப்போம், ஒரே மாதிரி ஸ்டைல் போட மாட்டோம்.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி டிசைன்ஸும் உங்களுக்கு மாறிட்டே இருக்கும். கழுத்து டிசைன்லாம்
சூப்பர். வந்தானா அள்ளிட்டு போயிடலாம்.
கலெக்ஷன் பார்த்தா வெளியே போக முடியாதுங்க, அந்தளவுக்கு கலெக்ஷன் இருக்குது.
ஓகே. நைட்டியில்.
ஆமாங்க, நைட்லேயே பார்த்தீங்கன்னா முதுகுக்கு மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் வரும்.
ஓகே. ஓ, பேட்ச் ஒர்க் நைட்டி.
ம், நல்லா இருக்குங்களா?
ஓகே. செமையாக இருக்குண்ணா.
குவாலிட்டி ஹெவியாக இருக்குங்க. இரநூத்தி முப்பது ரூபா ரேட் இது.
ஓகேண்ணா.
நம்ம விற்கிறது பார்த்தீங்கன்னா நானூறு, நானூற்றம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க. அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்கும்.
குவாலிட்டி பக்காண்ணா.
அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
அருமையாக இருக்கு.
ஒவ்வொன்றும் எடுக்க எடுக்க கலரை பார்த்து நாமளே போட்டுக்கலாம் மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். அப்பா அழகாக இருக்குண்ணா நைட்டி.
எப்படி இருக்குங்க?
செம. நல்லா ஆடப்பாடல ஃப்ரீயாக இருக்க மாட்டிருக்கும்.
ம்,
பெ பெரிய எவ்வளோ பாடி இருந்தாலும் போடலாம்.
பாடி அது டபுள் எக்ஸ்எல் தாங்க. இதில் இதில் ஒரே சைஸ் தான், ரீ சைஸ் தான் ரெடி பண்ணுறது.
டபுள் எக்ஸ்எல். ஓகே ஓகேண்ணா, அழகாக இருக்குது. ஜஸ்ட்டு சாம்பிள் தான் இதெல்லாம்.
ஆனால் இதெல்லாம் ட்ரையல் தான். நான் பத்து பீஸ் பண்டல் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். நீங்கள் நூறு பீஸ் எடுத்தீங்கன்னா நூறு பீஸும் மாடல் வேறு வரையாக தான் இருக்கும்.
அப்பா சூப்பர்ண்ணா, அருமையாக இருக்குது.
எப்படிங்க? ஸ்பன்லேயே வந்து பைப்பிங் நைட்டிங்கண்ணா, Piping zip.
ஓகேண்ணா. Okay.
இப்போ நம்ம நூற்றி இருபது ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் பார்த்தோம் பார்த்தீங்களா எலாஸ்டிக்கு.
ஆமாங்க.
சில கஸ்டமர் என்னம்பாங்க, எனக்கு பைப்பிங் போட்டு கொஞ்சம் அஞ்சு பத்து எச்சு போனாலும் பரவாயில்லைங்க, கொஞ்சம் பைப்பிங்காக போடும்பாங்க. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி நாற்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் நம்மள்ட்ட.
ஓகே. ஒன் ஃபார்ட்டி ஸ்டார்ட்.
ஆ நூற்றி நாற்பது ரூபா வித் பைப்பிங் கூட வந்துருங்க, நல்லாயிருக்கு.
அருமையாக இருக்குண்ணா. ஓகே.
ஸ்பன் நைட்டிங் இது.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
இதில் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாடல் வரும்.
சூப்பர்ண்ணா.
இது வந்து ஜிப்பு மாடல் நான் காட்டினது.
ஓகேண்ணா.
இது வந்து டைட்டானிக் மாடலுங்க.
கிராண்டாக இருக்குது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ளோசிங் நெக்கு மாடல். இது ribbon type, Ribbon type.
neck model. ஓ, ribbon type. ஓகேண்ணா.
அதான் உனக்கு பிரிச்சு காட்டுங்களா?
ஓகேண்ணா.
ஏன்னா ஒரு நைட்டியில் போட்டால் மூணு மாடல் நாலு மாடல் போடுவோங்க.
ஓகேண்ணா.
அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணுவோம்.
சூப்பர்ண்ணா.
நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொண்டு போனால் எப்படி இருந்தாலும் ஒரு இரநூறுவா இரநூத்தி இருபது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
அந்தளவுக்கு ஒர்த்து.
ஒர்த் இருக்குது.
ஓகே.
டிஎன்ஐ நைட் இது.
Tie dye model. Okay. Saree மாதிரி இப்போ இது வந்துருச்சு மாடல் நைட்டிலையும்.
ஆமாங்கண்ணா, பியூர் காட்டன் நைட்டிண்ணா.
ஓகே. ஓகேண்ணா.
இதெல்லாம் செம தத்து ரேட்டில் நான் முந்நூறு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். எங்களோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்று நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா ரேட்டு.
வெறும் நூற்றி எண்பத்தஞ்சு தான்.
வெறும் நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு அசால்ட்டாக சேல் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
இல்லை ஈரோடு ஃபேமஸ் இந்த நைட்டிலாம்.
ஆமாங்க.
ஓகே.
இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு கலர் வருங்க.
ஓகேண்ணா.
டிசைன்ஸ் மாறி மாறி வரும், ஒரே மாதிரி எதுவுமே வராது. இது ஒரு டைப்புங்க.
ஓகே.
அதை விட்டால் பார்த்தீங்கன்னா இது டை அண்ட் டை, அதுலேயே டைட்டானிக் மாடல். இது நெக்கு மாறி மாறி வருங்க.
ஓகேண்ணா.
அது க்ளோசிங் நெக்கு, இது டைட்டானிக் மாடலு.
ஓகே. சூப்பர்ண்ணா.
இதுலேயும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டிசைன் வரும்.
இதுலேயும் சூப்பர்ண்ணா.
ஆமாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஜிப்பு மாடலு.
ஓகேண்ணா. ஜிப்பேஜ் வந்துடுது.
ஆ ஜிப்பு இருக்குங்க.
சூ சூப்பர்ண்ணா.
ஏன்னா கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்கன்னு தெரியாது இல்லையா, வாங்குற கஸ்டமர், அதுக்கு தகுந்த மாதிரி மாடல் போடுறது தான்.
ஆமாம், அழகாக இருக்குண்ணா.
இது நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தான்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
இதுலேயே கலர் எடுக்க எடுக்க இந்த மாதிரி டிசைன்ஸ் மாறிட்டே இருக்கும், கலர் போகாது.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரோசின்லேயே வந்து பைப்பிங் மாடல் நைட்டிங்க.
ஓகேண்ணா. இந்த ஒரு புது மாடலில் அழகாக இருக்குது.
ஆ புது மாடலு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு, நூற்றி அறுபது. எக்ஸல் வந்து நூற்றம்பத்தஞ்சு ரூபா, டபுள் எக்ஸல் வந்து நூற்றி அறுபது ரூபா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நம்ம சராசரியாக நம்ம எடுத்து பிஸ்னஸ் பண்ணக்குள்ள ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
ஓகேண்ணா.
இதில் க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கலர் மட்டும் ஒரு ஐநூறு கலர் வரும்.
இப்போ இதில் மட்டும் ஏங்க அப்பா.
ஐநூறு கலர் டிசைன்ஸ். சரிங்களா?
ஓகேண்ணா.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இது க்ளோசிங் நெக்கு மாடலுங்க, ஃபேன்சி டிசைன்.
ஓகேண்ணா.
இது அதே ரேட்டு தான்.
சூப்பர்ண்ணா.
எக்ஸல் வந்து நூற்றம்பத்தஞ்சு, டபுள் எக்ஸல் வந்து நூற்றி அறுபது.
ஓகேண்ணா.
இதுலேயே டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு டிசைன்ஸ் வரும்.
இதில் மட்டும் சூப்பர்ண்ணா.
ஆமாங்க. Titanic model, Titanic nighty.
Titanic nighty செமண்ணா.
நைட்டிலே இத்தனை ரகமா?
ஆமாங்க.
அடேங்கப்பா.
இதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் நூற்றம்பத்தஞ்சு, டபுள் எக்ஸ்எல் நூற்றி அறுபது.
ஓகேண்ணா.
இதில் இரநூத்தி எழுபத்தஞ்சு கலர் வரும்.
சூப்பர்.
சரிங்களா?
ஓகே. ஏன்னா வியாபாரிக்காக மட்டும்தான்.
ஆமாங்க. நம்ம குஜிலிலேயே வந்து ஃபேன்சி மாடலுங்க இது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
One eighty five.
ஆமாம், நம்ம நூற்றி எண்பதுலேருந்து பார்த்துருப்போம்.
Okay.
இது ஒரு அஞ்சு ரூபா டிஃபர் ஆகும்.
ஓகேண்ணா.
ஏன்னா ஃபேன்சியாக வச்சு மாடலை பைப்பிங் கொடுக்கல உங்களுக்கு அஞ்சு ரூபா டிஃபர் ஆகும்.
ஓகேண்ணா.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து டிசைன்ஸ் வரும்.
சூப்பர்ண்ணா.
அதுலேயே வந்து இது ஜிப்பு மாடலுங்க.
ஜிப். ஓகே.
ஜிப்பு டைப்பு, அதே ரேட்டு தான், அதே ப்ரைஸ் தான்.
ஓகேண்ணா.
இது டைட்டானிக் மாடலு, இது அதே ரேட்டு தான்.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது. ஓகேண்ணா.
மூணு மாடல் வரும், அதே ரேட்டு தான். சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம தாராளமாக சேல் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
இப்போ நைட்டி கலெக்ஷன்லாம் எல்லாமே பாட்டோம். அன்சைஸ் ஒன்று காட்டுறேன், அதாவது ட்ரிபிள் எக்ஸ்எல்னு சொல்லுவாங்க, Jumbo size.
ஓகே. Jumbo size. Okay.
Rate பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா, ஃபஸ்ட் குவாலிட்டி.
இப்போ அது பெரிய நைட்டியா?
ஆமாங்க, அட்டகாசமாக இருக்கும் பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
அடேங்க அப்பா, எவ்வளோ குண்டா இருந்தாலும் ஒரு நைட்டி போட்டுக்கலாண்ணா.
ம்
சூப்பர்ண்ணா.
இதுலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது டிசைன் வரும்.
இதில் ஓகேண்ணா.
ஆமாங்க, இது மட்டும் கலெக்ஷன் இல்லை, இன்னும் ஓவர்லாக் இருக்கிற நைட்டிலாம் இருக்குது நம்மகிட்ட. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா எல்லா ரேஞ்சிலையும் வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா.
நைட்டி கலெக்ஷன் இப்போ தோராயமாக காட்டியிருக்கிறேன். அடுத்து இன்ஸ்கர்ட் கலெக்ஷன் பார்த்துடலாம்.
ஓகே.
காட்டனில் இது வந்து காட்டன் பாவாடைங்கண்ணா.
பாவாடை ஸ்டார்டிங்.
இன்ஸ்கர்ட்டு ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா நம்மகிட்ட.
ஓகேண்ணா. வெறும் அறுபது ரூபா.
வெறும் அறுபது ரூபா.
ஓகேண்ணா.
அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போனால் நூறுரூவா நூற்றி பத்து ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க.
ஓகேண்ணா.
சிக்ஸ் பார்ட் அறுபது ரூபா, செவன் பார்ட் எழுபது ரூபா, எயிட் பார்ட் எண்பது ரூபா.
ஓகே.
சைஸுக்கு பத்து பத்து ரூபா டிஃபர் ஆகும்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
அதே மாதிரி கலர்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பண்டல் எடுத்தீங்கன்னா முப்பது கலர், எல்லாமே முப்பது கலர் தான் வரும், பண்டலாக வருங்க.
ஓகேண்ணா. பண்டில் எடுக்கணும் அப்படியே. ஓகேண்ணா.
சரிங்களா? இது ஒரு ரேஞ்சு.
ஓகே. ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா ஓவர்லாக், ஓவர்லாக்கு பாவாடைங்க, பாவாடை.
ஓ ஓவர்லாக் ஓவர்லாக் பாவாடை. ஓகேண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவனு எயிட்டு ரெண்டு சைஸ் மட்டும் தான் போடுவோம்.
ஓகேண்ணா.
இந்த பேட்டர்னுக்குள்ள இடுப்புக்குள்ள ஓவர்லாக் வந்துடும். உள்ளே நம்ம தையல் கேரண்டியாக வரும்.
தையல் கேரண்டி.
இப்போ வெளியே கொடுத்து கஸ்டமரை அவங்க வாங்கிட்டு போய் முப்பது ரூபா நாற்பது ரூபா செலவு பண்ணுவாங்க.
ஓகேண்ணா. தையல் அடிக்கிறதுக்கு.
ஆ இது நாமளே ரெடி பண்ணுறதுனால நம்ம மிஷினாக இருக்கிறனால ஒரு அஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட் வருது.
ஆமாம். எல்லாம் பண்ணி கொடுத்து ரேட்ண்ணா வெறும் எழுபத்தஞ்சு.
ரேட் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. அது எழுபது ரூபாய்க்கு வாங்கினீங்க, இது எழுபத்தஞ்சு ரூபா, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகே. ஒரு அஞ்சு ரூபா மூணு குவாலிட்டி.
ஆமாங்க, செவன் பார்ட்டு எழுபத்தஞ்சு ரூபா, எயிட் பார்ட் எடுத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர்ஸு முப்பது கலர்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
ஓகே
எல்லாமே பாவாடை வந்து பேரோடு வந்துடும். என்ன கொடுக்குறோமோ அதே ரேட்டு தான்.
சரி, இதை கொஞ்சம் பிரித்து கொடுங்க. பாதியை கொடுத்தா கொடுக்கலாமா?
அப்படியும் கேட்டால் பண்ணி தரலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இப்போ வர வியாபாரம் எல்லாருமே வந்து முழுமையாக எல்லா கட்டும் எடுக்க முடியும்னு சொல்ல முடியாது. அவங்க ஒரு ஐடியா போட்டு வருவாங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே எடுத்துக்கலாம், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணி பார்க்கலாம், அப்புறம் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கலாம் அப்படின்னு கூட வருவாங்க.
சின்ன வரை வருவாங்க.
அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமருக்கு நாங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி தருவோம்.
ஓகேண்ணா.
இது பார்ட்டிஸ் பாவாடைங்க.
ஓகேண்ணா.
ஓவர்லாக் போட்டு உங்களுக்கு செவன் இருக்குது, எயிட் இருக்குது, ரெண்டு சைஸ் வரும்.
ஓகே. ஓகேண்ணா.
அதாவது குவாலிட்டி உங்களுக்கு அடிப்படை ரேஞ்சிலேருந்து காஸ்ட்லி வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இது வந்து ஸ்டார்டிங் ரேட் செவன் பார்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சு ரூபா, எயிட் பார்ட் எடுத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஓகேண்ணா.
சரிங்களா? அதுலேயும் இதுலேயும் கலர் பார்த்தீங்கன்னா முப்பது கலர்.
முப்பது கலர்ஸ் வந்துடுது.
நம்மளுடைய எதே வந்து ஒன்றில் வந்து டபுள் கலர் எதுவுமே வராது. எல்லா பேட்டர்னும் ஒவ்வொரு சிங்கிள் பேட்டர்ன் தான். முப்பதுக்கு முப்பது கலர் வந்துடும்.
ஓகேண்ணா.
எல்லா சேரீக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி வரும்.
ஓகே.
ஓவர்லாக் பாவாடை, எம்ப்ராய்டிங் பாவாடைங்க.
ஓகேண்ணா.
கீழே எம்ப்ராய்டிங் வரும் பாருங்கள், டெத் எம்ப்ராய்டிங் வரும்.
ஓகேண்ணா.
உள்ளேயும் ஓவர்லாக் வந்துடும். இது ஃபார்ட்டிஸுங்க.
கிராண்டாக இருக்குது. ஓகே.
இது தொண்ணூத்தஞ்சு ரூபா வருங்க செவன் பார்ட்டு. எயிட் பார்ட் எடுத்தீங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபா.
ஓகேண்ணா. அவ்வளோதான்.
அதே மாதிரி கலரும் பார்த்தீங்கன்னா முப்பது கலர். இப்போ நான் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் என்ன விலைக்கு நான் சேல் பண்ணுறேன்னு கஸ்டமர் கேட்பாங்க.
ஓகேண்ணா.
குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இது அடிப்படை ரேஞ்சு. நம்மகிட்ட ஸ்டார்டிங்கே பாவாடை நூற்றி எண்பது ரூபாயிலேருந்து இருக்குது. எல்லாமே படிப்படியாக பார்த்துடலாம்.
ஓகேண்ணா.
குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி நம்ம ரேட்டு வச்சு விற்றுக்கலாம்.
ஓகே.
சரிங்களா?
ஓகேண்ணா.
எடுக்கிறவங்க எல்லாமே விலை கம்மியே எடுக்க மாட்டாங்க. குவாலிட்டியும் பார்ப்பாங்க, ரேட்டையும் பார்ப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் இருக்கிறவங்க கம்பல்சரி இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
இது ஓவர்லாக் கூட வந்துடும்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
செவன் பார்ட் இருக்குது, எயிட் பார்ட் இருக்குது.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கீழே அடுக்கு பொருள் வந்துருங்க, உள்ள ஓவர்லாக் வரும்.
சூப்பர்ண்ணா.
இதுலேயும் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுக்கு முப்பது பேட்டர்ன் வரும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு, நூற்றி அஞ்சு
ஓகே.
இந்த மாதிரி கலர்ஸ் வரும்.
ஓகே.
சரிங்களா?
ஓகே.
பாப்ளின் பாவாடைங்க.
ஓகே.
பாப்ளின்னா நைஸாக இருக்குங்க, மொத்தமாலாம் பாவாடை இருக்காது.
ஓகேண்ணா.
உள்ள ஓவர்லாக் கூட வந்துடும். சரிங்களா? இங்கே கீழே பேட்டர்னும் ஓவர்லாக் வந்துடும். இது ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பார்ட்டு நூற்றி பதினஞ்சு ரூபா, எயிட் செவன் பார்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, எயிட் பார்ட்டு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. சைஸுக்கு பத்து பத்து ரூபா டிஃபர் ஆகும்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டூ டுவெண்ட்டிக்கு சேல் பண்ணலாம். அதெல்லாம் குவாலிட்டி வந்து பிராண்டடாக வந்துடும். கலர் கலரும் பார்த்தீங்கன்னா முப்பது கலர் வந்துடும்.
ஓகே.
இன்னும் பாப்ளின்லேயே கொஞ்சம் ஹெவிங்க, Heavy.
Heavy. Okay. Super.
Seven இருக்குது, எயிட் இருக்குங்க, ரெண்டு சைஸ் வரும்.
ஓகேண்ணா.
சிக்ஸ் இருக்குது.
சிக்ஸ் இருக்குது.
ஆமாங்க, உள்ள ஓவர்லாக் வந்துருங்க.
சூப்பர்ண்ணா.
மேட்சிங் நூல் போட்டு அடிச்சிருவோம். சரிங்களா?
ஓகே.
அதுக்காக ஒயிட் நூலை போட்டு அடிக்கிறோம், இது மேட்சிங் நூல் போட்டு அடிச்சிருவோம்.
ஓகே.
இது சிக்ஸ் எடுத்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, செவன் எடுத்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா, எயிட் எடுத்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
ஓகேண்ணா.
சரிங்களா? கலரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுச்சுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட் பேக்கிங் வந்துடும்.
பேக்கிங்கோட.
பேக்கிங்கோட வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
கலரும் பார்த்தீங்கன்னா முப்பது கலர் தெளிவாக வந்துடும்.
ஓகேண்ணா. பட்டை எம்ப்ராய்டிங்.
பட்டை எம்ப்ராய்டிங்கு மேட்சிங் நூல் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கிறவங்க எடுக்கணும். இந்த கல்யாண ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி கிராண்டாக கேட்பாங்க. ஒரு பாவாடை நானூறுரூவா ஐநூறுரூவா இருந்தாலும் பரவாயில்லைங்க அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு மாதிரி இது தயார் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
கஸ்டமர் கேட்கறனால உள்ள ஓவர்லாக் வந்துடும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது, நூற்றி எண்பது.
ஓகேண்ணா.
சரிங்களா? நம்ம சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு நம்ம விற்கலாம் கொண்டு போனோம்.
கொண்டு போனா. ஓகே.
கட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இரு முப்பது கலர் பக்கம் வந்துடும்.
ஓகேண்ணா.
பார்க்குறது காட்டன் பெட்டுங்க. காட்டன்னா லைனிங் பெட்டு இது.
பிளவுஸ்.
ஆ பிளவுஸ் உள்ள லைனிங் வைக்கிறாங்களே அந்த பிளவுஸ் இது.
ஓகே. ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாய்ங்க எண்பது பாயிண்ட்டு. ஒரு மீட்டர் எடுத்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபாங்க. சரிங்களா? கலர் பார்த்தீங்கன்னா ஐம்பது கலர் ஒரு ஒரு பவுச்சுக்கு நம்ம கொண்டு போனால் ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க. சரிங்களா?
ஓகே.
அடுத்து லைனிங்கே பார்த்தீங்கன்னா திடம், அது பிராண்டட் ஐட்டங்க.
ஓகேண்ணா.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு. எண்பது பாயிண்ட் எடுத்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு. சரிங்களா? இதை கொண்டு போனால் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு தாராளமாக சேல் பண்ணலாம். கலரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு கலர் பக்கம் வரும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா ஜாக்கெட் ப்ளவுஸுங்க. சரிங்களா? ஃபுல் வாயில் ப்ளவுஸ் இது. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பது பாயிண்ட் இருபத்தெட்டு ரூபாங்க. ஒரு மீட்டர் எடுத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ரூபா. கலர் பார்த்தீங்கன்னா இரநூறு கலர் பக்கம் வரும். இதில் சார்ட்டு பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் ப்ளவுஸுங்க.
ஓகே.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் கட்டிங்க முப்பத்தஞ்சு ரூபாயில் இருக்குது, நாற்பத்தஞ்சு ரூபாயில் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா கலம்கரி ப்ளவுஸுங்க. காட்டன்லேயே வந்து கலம்கரி ப்ளவுஸ் ஒரு மீட்டர் கட்டிங்க. இது வெறும் நாற்பத்தஞ்சு ஐம்பது ரெண்டு ரேட்டில் இருக்குது. ஃபஸ்ட் குவாலிட்டி இது. காட்டன் பெட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரியிலே ரெண்டு சார்ட் வருங்க. லைட்டு டார்க் இந்த மாதிரி மிக்சிங் வரும். எண்பது பாயிண்ட் எடுத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபாங்க. ஒரு மீட்டர் எடுத்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா. ப்ளவுஸுங்க. இது ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு முப்பத்தி எட்டு ரூபா.
ஓகே.
சரிங்களா? ஃபஸ்ட் குவாலிட்டி. இதுலேயே இரநூறு கலர் வருங்க. கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சார்ட்டு தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ப்ளவுஸுங்க. ஃபேன்சி ப்ளவுஸு காப்பர் சில்வர் மாதிரி வருங்க. இது ஒரு மீட்டர் கட்டிங் எடுத்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபாங்க. எண்பது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஏழு ரூபாங்க. இது கோல்டன் ப்ளவுஸுங்க. ஒரு மீட்டர் கட்டிங் நாற்பத்தஞ்சு ரூபாங்க. கட்டுக்கு இருபத்தஞ்சு பீஸ் வருங்க. இதெல்லாம் சரி சரி ப்ராஃபிட் இருக்குது. நம்ம தொண்ணூறுரூவாய்க்கு விற்கலாங்க ஒரு பிட்டு. நம்மகிட்ட வாங்குறது நாற்பத்தஞ்சு ரூபா. இது கலம்கரி ப்ளவுஸுங்க. காட்டன் ப்ளவுஸ்லேயே ஹெவி ஐட்டுங்க, பிராண்டட் ஐட் அது. இதில் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எழுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் ரேட்டில் இருக்குது. எந்த இன்னும் காஸ்ட்லியாக வேணால் நூற்றி இருபது ரூபா வரைக்கும் நம்மகிட்ட பிட் இருக்குது.
ஓகே.
சரிங்களா? கட்டுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பீஸு, நாலு சார்ட் வரும், நூறு கலர். இது பார்த்தீங்கன்னா ஜக்கார்ட் ப்ளவுஸ். இது இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சில் இருக்குது, ஐம்பதில் இருக்குது, ரெண்டு ரேட்டில் இருக்குது. டிசைன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டிசைன்ஸ் வருங்க. ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு கலர் வரும். கலம்கரியில் சொன்ன பார்த்தீங்களா காஸ்ட்லி ரகம், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எண்பத்தஞ்சு ரூபா.
ஆமாம்.
முப்பத்தாறு இன்ச்சு பண்ணாங்க. நம்ம மொதல் எழுபத்தஞ்சு ரூபாயில் பார்த்தது நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பண்ணாங்க. அது அகலம் வந்து ஜாஸ்தி வரும். இது அகலம் கம்மியாக வரும், மீட்ரு கரெக்டாக வரும். எண்பத்தஞ்சு ரூபா. சரிங்களா?
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா டூ பை டூ ஒரு மீட்ரு கட்டிங் இருக்குது, எண்பது பாயிண்ட் கட்டி இருக்குங்க.
ஓகே.
எண்பது பாயிண்ட் கட்டிங் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபா வருங்க. ஒரு மீட்டர் எடுத்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா வருங்க. கலர் பார்த்தீங்கன்னா இரநூறு கலர் பக்கம் வரும். இந்த மாதிரி பண்டல் பண்டலாக செட்டாக வந்துருங்க.
ஓகே.
கொண்டு போனீங்கன்னா எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா காப்பர் ப்ளவுஸுங்க. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபாயில இருக்குது, ஐம்பத்தி ரெண்டு ரூபாயில் இருக்குது, ரெண்டு ரேட்டில் இருக்குது.
ஓகே.
காப்பர் ப்ளவுஸ் இது செப்பரேட்டாக கேட்டே வாங்குவாங்க. இதெல்லாம் நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. நம்மகிட்ட ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு. பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸ் காட்டன்லேயே ஃபேன்சி ப்ளவுஸ் இது. இதுக்கு லைனிங்லாம் கொடுக்க தேவையில்லை, நார்மலாகவே தைக்கலாம். எழுபத்தி அஞ்சு ரூபாங்க ஒரு பீட்டு. சரிங்களா? நம்ம ஒரு நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். கலர் சார்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கலர் பக்கம் வரும். டூ பை டூலேயே செஞ்சுரிங்க இருக்குல்லே ஹெவி ஐட்டங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது. கலரும் பார்த்தீங்கன்னா இரநூறு கலர் பக்கம் வருங்க. சரிங்களா? உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எங்கள் டிபிலேயே அட்ரஸ் இருக்குது, உஷாராணி சாரி சென்டர்னு. சரிங்களா? வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரேட்டோட கலெக்ஷன் அனுப்பிச்சுடுவோம். ஒரு டொமா பார்த்துட்டு கடை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க ஆன்லைனில் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களாம் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
இது வந்து காட்டன் லுங்கிங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அறுபத்தஞ்சிலேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. அறுபத்தஞ்சிலேருந்து உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. ஒரு ஆயிரம் லுங்கி ரெண்டாயிரம் லுங்கி ஆர்டர் கொடுப்பாங்க. அவங்களுக்கு இந்த ரேட்டுக்கு அவங்களுக்கு செட் ஆகுங்க. வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தான். இல்லை சிறிய வியாபாரியாக இருந்தாலும் ஒரு நூறுரூவாய்க்கு கொண்டு போய் சேல் பண்ணுற அளவுக்கு குவாலிட்டி நல்லா தரமாக இருக்கும். இதே உங்களுக்கு டிச்சிங் பண்ணி வேணும்னா பிராண்டட்லேயே வந்துடும். எழுபத்தி ஒரு ரூபா. செட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐம்பது ஐம்பது பீஸ் செட்டு வந்துருங்க. ஒவ்வொரு பவுச்சுக்கு பத்து பத்து பீஸ் வந்துடும். சரிங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா பென்டெக்ஸ், இது பார்டருங்க. கலர் லுங்கி, கேரளா லுங்கின்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடு லுங்கின்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே யூஸ் பண்ணுவாங்க. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ரெண்டிங்கில் இருக்குது. எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி பண்டல் பண்டலாக செட்டு வந்துருங்க. கலரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜெனிவாக இருக்கும். லைட்டு டார்க்கு எல்லாம் மிக்சிங்காக தான் வரும். ஒரு சிறு வியாபாரியாக இருந்தாலும் ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினாலும் ஒரு நூறுரூவா நூற்றி பத்து ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். நம்பி பிஸ்னஸ் பண்ணலாம். ஓகேங்களா?
ஓகே.
பிரிண்டட் லுங்கிங்க. இது வந்து டபுள் சைடு பிரிண்ட் வந்துருங்க. ஒன் சைடு வராது, டபுள் சைடு வரும். டபுள் சைடு இருந்தால் தான் மடித்து கட்டினா தெரியாதுங்க. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எண்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க. ஒரு நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் தாராளமாக விற்கலாம்.
ஓகே.
இதோட காஸ்ட்லியாக வேணும்னா காட்டனு பியூர் காட்டன்லேயே வந்துடுது. இது synthetic cotton mix. Synthetic cotton மிக்ஸுங்குள்ள இடுப்பில் க கச்சிதமாக நிற்கும், சாயம் போகாது, சுருங்காதுங்க. சரிங்களா?
ஓகேண்ணா.